ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் ஒன்று ஒன்றா. இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிரன் துலாத்திலையும் ஆட்சி பெற்று போயிருக்கார். செவ்வாயும் புதனும் ஆட்சி பெற்ற செவ்வாயும் புத பகவானும் 8ஆம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில், ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரிய பகவான். ஏன்னா தனுர் மாதம் பிறந்துடுறது இந்த நாள்லேருந்து, அதாவது 17ஆம் தேதி போன வாரம் கடைசியிலேயே பிறந்துடுறது, இந்த வாரம் பிறந்ததுனால தனுர் மாதம் பிறந்துடுறது. மார்கழி மாதம் ஃபுல்லுமே மார்கழி கொண்டாட்டங்கள் தான். இந்த வாரம் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா 20ஆம் தேதி 20/12/2023 அன்னைக்கு சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு போகிறதும், ராகு பகவான் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கார். இதுதான் இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி 4ஆம் பாதத்திலிருந்து, அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியில் வருது. இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றமான வாரங்களாக இருக்க போகிறது. ஏன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது 18ஆம் தேதி அன்றைக்கே சஷ்டி விரதம். அதாவது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாள். குழந்தை பிராப்திக்காக சஷ்டியில் விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதை தவிர எதிராளிகளை வெற்றி கொள்வதற்காக சஷ்டியில் விரதம் இருப்பதும் மிகவும் பெரிய ஏற்றம். இந்த வாரத்தில் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி, 20/12/2023 அன்னைக்கு சனி பெயர்ச்சி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியது. அதனுடைய சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் என்ன ஒரு ஏற்றம் என்ன ஒரு மாற்றம் வரக்கூடும் அப்படின்றத போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த வாரம் பார்த்தேனால் 23ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி, அதாவது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் இருக்கிறதுலே ஏகாதசி இதுலேயே வைகுண்ட ஏகாதசி அப்படின்றது மிகப்பெரிய விசேஷம். ஃபுல்லாக உண்ணா நோன்பு இருக்கிறது, அதாவது இப்போ எந்த ஒரு இதுவும் சாப்பிடாமல் இருந்து அடுத்த நாள் காலத்தால் துவாதசி பாரணை பண்ணுறது தான் விசேஷம். வைகுண்ட ஏகாதசிக்கு ராத்திரி மொத்தம் முழிச்சுன்னு இருக்கிறதும் ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப இதுவாக இருக்கும், அதாவது திருக்கோலமாக இருக்கும்.
இந்த வைகுண்ட ஏகாதசி வைணவர்களுடைய ஒரு பெரிய ஏற்றமான காலம். இந்த வைகுண்ட ஏகாதசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா சுக்லபட்சத்தில் வரக்கூடிய 11ஆம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச 11ஆம் நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு வந்து பிரதோஷம், அதாவது இந்த வாரத்தினுடைய அதாவது 24ஆம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் வந்து சிவபெருமானுக்கு ஒரு பெரிய ஏற்றம். அதாவது ஒரு ஒரு மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தையும் சிவராத்திரின்னு சொல்லுவாள். அதாவது பிரதோஷ காலம் இது சாயந்தரம் 5:45 6:15 மணி வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது சந்தியா காலத்தில் வந்து தீபாராதனை கட்டுவா. அதை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றத வச்சுப்பா. அந்த இது அதாவது பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து அன்னைக்கு சிவபெருமானை சேவிச்சுட்டு அதற்கு பிறகு தான் வந்து அந்த விரதத்தை முடிக்கிறது வழக்கம். இந்த மாதிரியான விரதம் இருக்கும் பட்சத்தில் வந்து அவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஒரு ஐதீகம். கிட்டத்தட்ட 52 வாரம் இல்லைன்னா வந்து 2 வருஷம் 3 வருஷம் அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கக்கூடியவாள்லாம் இருக்கா. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரி, இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் மட்டும் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் யாருக்கு சந்திராஷ்டமம் வந்ததுனாலும் அகத்திக்கீரை கட்டு வாங்கிட்டு போய் கொடுங்க. ஏன்னா இந்த வாரம் பெரிய துவாதசியும் வருது. அதனால் கண்டிப்பாக கோசாலைக்கு போய் அகத்திக்கீரை வாங்கி கோசாலையில் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்நாளில் வரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். எல்லா விதமான தடங்கள் நீங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சந்திராஷ்டமத்தின் தாக்கமும் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய date, time, place of birth கொடுங்க. உங்களுடைய பிறந்த ஊர், அதை தவிர உங்களுடைய நேம், தந்தை பெயர், தாயார் பெயர் கொடுத்தேன்னா உங்களுடைய சார்ட்டை போட்டுட்டு ஏதாவது சந்தி இருக்கான்னு பார்க்கணும். அதாவது லக்ன சந்தியோ ராசி சந்தியோ நட்சத்திர பாத சந்திகள் இருக்கா என்னன்றதை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்களுடைய இன்றைய கோல்சார நிலையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை தவிர உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்றதையும் சொல்லி எந்த அளவுக்கு எளிய பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போது 18/12/2023 24/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். கும்பம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான். ராசிக்கு 12லிருந்து இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசி ஜென்ம சனியில் வரார். உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. 2ஆம் இடத்துல ராகு பகவான், பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றம். ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படின்றதுனால வந்து கண்டிப்பாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவா, செங்கல், மண், ஜல்லி இதெல்லாம் விற்கக்கூடிய வாளுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஏன்னா 11ஆம் இடத்துல சூரியனோ சந்திரனோ இருந்தாரேயானால் அவர்களுக்கு எந்த விதமான தோஷமும் இல்லாத காலகட்டமாக அமையும். இதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா குரு பகவானும் 11ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் அதீத சுபத்துவம் அடையிறது சூரிய பகவான். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 9ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக பொருள் வரவு அதிகமாக இருக்கக்கூடும். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு கண்டிப்பாக இப்போ விசா வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 8ஆம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு உடல் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார். 18/12/2023 19/12/2023 ராத்திரி ஒரு 9:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. 6ஆம் அதிபதி ராசியில் இருக்கார். அதனால் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. பேச்சில் நல்ல ஒரு எளிமை இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய என்ன சொல்கிறது, உங்களுடைய ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுப்பாங்க, அதாவது இப்போ உங்களுடைய ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவானோட போய் சந்திர பகவான் போகிறார். அது வந்து 21ஆம் தேதி ராத்திரி ஒரு 11:30 மணி வரலும் இருக்கார். அதாவது 19ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி ராத்திரி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா 6ஆம் அதிபதி எதிரிகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் பேச்சில் மிகவும் கவனம் தேவை. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 21ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி கார்த்தால வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். புதிய முயற்சிகள், உங்களுடைய வேலையில் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். உச்சம் பெற்றும் போயிருக்கார். தாயினுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் வந்து பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே இந்த வாரம் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர்றதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இந்த ஒரு 2.5-3 வருஷமும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். சனி பகவானுக்கு வார வாரம் கண்டிப்பாக போய் விளக்கேற்றிட்டு வர்றது, போய் பார்த்துட்டு வர்றது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு வந்து சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக ஒரு ஒரு ராசியாக போட்டிருக்கேன், அவசியமாக பாருங்கள். அதில் உங்களுக்கு உண்டான எளிய மந்திரங்கள், அதாவது காயத்ரி மந்திரங்களும் சொல்லியிருக்கேன், பாருங்கள். அது உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காலபைரவர் போய் வணங்கிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா காலபைரவர் வந்து சனி பகவானுடைய குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் காலபைரவரை வணங்கினீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு சனி பகவானுக்கால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாம் அற்று போகும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வரும்.